ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை மிகவும் ஆழமாக ஆசைப்படும் போது, அந்த ஆசை நிறைவேறினால்தான் வாழ்க்கையில் எல்லாம் சரியாகிவிடும் என்று அவன் நம்புகிறான். அந்த நம்பிக்கை அவனை முன்னே தள்ளுவது போல தோன்றினாலும், அது சில நேரங்களில் அவனை மெதுவாக அவனுக்கே தெரியாமல் மாற்றிக்கொண்டே இருக்கும். இந்த கதை ஒரு பழங்கால அரசனை பற்றிய கதையாக தோன்றலாம். ஆனால் இந்த கதையில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றமும் இன்றைக்கும் மனித மனதுக்குள் அதே போல நடந்து கொண்டிருக்கிறது. Welcome to the Untold Tamil channel. இன்றைக்கு நாம் பார்க்கப் போவது தங்கமாக மாறிய ஆசை என்ற கதை. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கிரேக்க பேரரசின் ஒரு பகுதியில் மிடாஸ் என்ற பெயருடைய ஒரு அரசன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். மிடாஸ் ஆண்ட ராஜ்யம் வெளியில் பார்க்கும்போது மிக வளமானதாக இருந்தது. தூரத்திலிருந்தே அரண்மனை தெரியும். சூரிய ஒளி விழும்போது அதன் சுவர்களில் தங்க வேலைப்பாடுகள் மின்னிக்கொண்டே இருக்கும். அரியணை அறையில் பொன்னால் செய்யப்பட்ட தூண்கள், செதுக்கப்பட்ட கதவுகள், விலை மதிப்பற்ற கற்களால் அலங்கரிக்கப்பட்ட கூரைகள் இருந்தன. ஆனால் அந்த அரண்மனையின் ஒளிக்குள் அரசன் மிடாஸின் மனதுக்குள் ஒரு இருள் இருந்தது. மிடாஸிடம் தங்கம் இருந்தது. அளவிட முடியாத செல்வம் இருந்தது. படைகள் இருந்தன. அதிகாரம் இருந்தது. ஆனாலும் அவனுக்குள் ஒரு பயம் எப்போதும் ஓடிக்கொண்டே இருந்தது. இன்று உள்ள செல்வம் நாளைக்கும் இருக்கும் தானே என்ற சந்தேகம் அவனை ஒருபோதும் முழுமையாக நிம்மதியாக இருக்கவிடவில்லை. அவன் அரசவையில் அமர்ந்திருந்தாலும் அவன் கண்கள் மக்களை பார்ப்பதில்லை. அவன் மனம் நாளைய நாளை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தது. அதனால்தான் மிடாஸ் தன் செல்வத்தை அனுபவிக்கவில்லை. அவன் அதை சேகரித்தான். அவன் அதை பாதுகாக்க முயன்றான். ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்தில் அரண்மனை அமைதியாகிய பிறகு அவன் தனியாக தன் பொக்கிஷ அறைக்குள் செல்வான். அந்த அறையில் தங்க நாணயங்கள், பொன் பாத்திரங்கள், செல்வப் பெட்டிகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். அவன் ஒவ்வொரு நாணயத்தையும் கையில் எடுத்து அதன் எடையை உணர்வான். அவன் அதை எண்ணுவான். அவன் மீண்டும் அதே இடத்தில் மிக கவனமாக வைப்பான். அந்த செயல் அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லை. அது அவனுக்கு பாதுகாப்பு என்ற ஒரு பொய்யான நிம்மதியை மட்டுமே கொடுத்தது. மிடாஸின் வாழ்க்கையில் அவனை இன்னும் மனிதனாக வைத்திருந்த ஒரே விஷயம் இருந்தது. அது அவனுடைய மகள். அவள் அரண்மனையில் வளர்ந்தாலும் அவள் கண்களில் செல்வத்தின் மயக்கம் இல்லை. அவள் தந்தையின் முகத்தில் இருக்கும் சோர்வை கவனித்தாள். அவன் நீண்ட நேரம் பேசாமல் சிந்தனையில் மூழ்கி அமர்ந்திருக்கும் தருணங்களை அவள் புரிந்து கொண்டாள். அரசன் மிடாஸ் கோபமாக இருந்த நாட்களிலும் அவள் அருகில் வந்தால் அவன் முகம் மெதுவாக தளர்ந்துவிடும். அவள் அவனுக்கு ஒரு உறவு.
மட்டுமல்ல, அவள் அவனுக்குள் இன்னும் உயிருடன் இருந்த உணர்ச்சிகளின் நினைவுச் சின்னம். ஒரு நாள் மிடாஸ் தன் படைகளுடன் அரண்மனை எல்லைகளைத் தாண்டி காட்டுப்பாதையில் பயணம் செய்து கொண்டிருந்தான். அந்த காடு அமைதியாக இருந்தது. உயர்ந்த மரங்கள், அடர்ந்த இலைகள், காற்றில் அசையும் கிளைகள். அந்த அமைதிக்குள் ஒரு விசித்திரமான காட்சி அவன் கண்களில் பட்டது. காட்டுப்பாதையின் ஓரத்தில் ஒரு வயதான மனித உருவம் பலவீனமாக விழுந்து கிடந்தது. அந்த உருவத்தில் ஒரு தெய்வீக ஒளி இருந்தது. அது சைலனஸ், திராட்சை மற்றும் மகிழ்ச்சியின் தெய்வமான டியோனிசஸின் துணை. பலர் அந்த காட்சியை பார்த்திருந்தால் பயந்து விலகியிருப்பார்கள். ஆனால் மிடாஸ் அப்படிச் செய்யவில்லை. அவன் அந்த உருவத்தை அரண்மனைக்கு எடுத்துச் செல்ல உத்தரவிட்டான். அவன் அதை பாதுகாப்பாக கவனித்துக் கொண்டான். அந்த உதவி ஒரு வரத்தை எதிர்பார்த்து செய்யப்படவில்லை. அது அவனுக்குள் இன்னும் இருந்த ஒரு மனித உணர்ச்சியால் நடந்தது. சில நாட்களுக்குப் பிறகு அந்த தெய்வீக உருவம் மீண்டு எழுந்தது. அதற்கு பின்னர் தெய்வமான டியோனிசஸ் மிடாஸின் முன் தோன்றினான். மிடாஸ் செய்த உதவி ஒரு வரத்தை எதிர்பார்த்து செய்யப்படவில்லை. ஆனால் அந்த உதவிக்கு பதிலாக டியோனிசஸ் ஒரு வரம் அளிக்க தயாரானான். அந்த தருணத்தில் மிடாஸ் ஒரு அரசனாக யோசிக்கவில்லை. அவன் ஒரு பயந்த மனிதனாக யோசித்தான். அவன் மனத்தில் ஓடிய ஒரே எண்ணம், இனி அவனுக்கு எதுவும் குறையக்கூடாது என்பதே. அதனால்தான் அவன் கேட்ட வரம் மிகவும் எளிமையாகவும் அதே நேரத்தில் மிகவும் ஆபத்தானதாகவும் இருந்தது. அவன் தொடும் அனைத்தும் தங்கமாக மாற வேண்டும் என்ற வரம். வரம் கிடைத்த அடுத்த நிமிடங்களில் அரண்மனையில் பரபரப்பு ஏற்பட்டது. மிடாஸ் தொட்ட தூண்கள் தங்கமாக மாறின. மேசைகள், பாத்திரங்கள், அலங்காரப் பொருட்கள் அனைத்தும் பொன்னாக மின்னின. அரசவையில் இருந்தவர்கள் அதைக் கண்டு அதிசயத்தில் உறைந்தார்கள். சிலர் பயத்தில் பின்னால் நகர்ந்தார்கள். அரண்மனை முழுவதும் ஒரே ஓசை. அந்த நேரத்தில் மிடாஸின் மனத்தில் ஒரு வெற்றியின மயக்கம் இருந்தது. அவனுக்கு உலகமே தன் கட்டுப்பாட்டில் இருப்பது போல தோன்றியது. ஆனால் அந்த மயக்கம் நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. சிறிது நேரத்தில் மிடாசுக்கு பசி ஏற்பட்டது. உணவு கொண்டு வரப்பட்டது. அவன் உணவை கையில் எடுத்தவுடன் அது அவன் கண்முன்னே தங்கமாக மாறியது. அரண்மனையில் இருந்தவர்கள் திகைத்தார்கள். மிடாஸ் தண்ணீரை எடுத்த போதும் அதுவும் தங்கமாக மாறியது. அந்த தருணத்தில் மிடாஸ் உணர்ந்தது பசியே அல்ல, அவன் உணர்ந்தது ஒரு பெரிய இழப்பு. அவன் ரசிக்கும் திறன் அவனிடமிருந்து மெதுவாக பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதே அவன் உணர்ந்த உண்மை. அந்த நேரத்தில் அவனுடைய மகள் அவனை அணுகினாள். அவளுடைய அருகாமை மிடாசுக்குள் இன்னும் இருந்த மனித உணர்ச்சியை எழுப்பியது. ஆனால் அவன் தொடுதல் அவளையும் தங்கமாக மாற்றியது. அந்த காட்சி அரண்மனையை மட்டும் அல்ல, மிடாஸின் உள்ளத்தையும் உறைய வைத்தது. மிடாஸ் கத்தவில்லை, அவன் அழவில்லை. அவன் அப்படியே நின்றான். ஏனெனில் அந்த நேரத்தில் அவனுக்குள் அழுவதற்கான உணர்ச்சியும் கூட மெதுவாக சோர்ந்து போயிருந்தது. அவன் இழந்தது செல்வம் அல்ல. அவன் இழந்தது மனிதராக இருப்பதற்கான கடைசி உறவு. இந்த கதை தங்கத்தை பற்றிய கதை அல்ல. இது ஆசை எப்போது மனிதனை மெதுவாக உள்ளுக்குள் காலியாக மாற்றுகிறது என்பதை காட்டும் கதை. பலர் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறார்கள். ஆனால் அந்த வெற்றி அவர்களை தனிமையாக்குகிறது. அவர்கள் தோல்வியடைவதில்லை, ஆனால் அவர்கள் உணர்ச்சிகளை இழக்கிறார்கள். டியோனிசஸ் மிடாஸை தண்டிக்கவில்லை. அவன் கேட்டதை மட்டுமே கொடுத்தான். சில சாபங்கள் தண்டனையாக வருவதில்லை. அவை நம்ம ஆசைகள் போலவே அழகாக்க வந்து நம்மை மெதுவாக மாற்றிவிடுகின்றன. இப்போது ஒரு கேள்வி மட்டும் மீதமிருக்கிறது. நீ இன்று அதிகமாக ஆசைப்படும் அந்த விஷயம் உன்னை வாழ வைக்கிறதா, அல்லது உன்னை மெதுவாக தங்கமாக மாற்றிக் கொண்டிருக்கிறதா? இந்த கதையின் பின்னால் இருக்கும் உண்மை உங்களுக்கு பிடித்திருந்தால், இதே போல இன்னும் பல சிந்திக்க வைக்கும் கதைகளுக்காக The Untold Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களை யோசிக்க வைத்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.